வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாம திருப்பண மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 1058 பொதுவதாய் தனி என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடித்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனன தாத்தன தனன தாத்தன தனன தாத்தன தந்ததான பொதுவதாய் தனி முதலதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற வேத வேத பொருளதாய் பொருள் முடிவதாய் பெரு வெளி அதாய் புதைவு இன்றி ஈறு இல் கதி அதாய் கருத அரியதாய் பருகு அமுதம் ஆய் புலன் ஐந்து மாய புலன் ஐந்து மாய கரணம் மாய்த்து என்னை மரணம் மாற்றிய கருணை வார்த்தை இருந்த ஆறு என் புலன் ஐந்து மாய கரணம் மாய்த்து என்னை மரணம் மாற்றிய கருணை வார்த்தை இருந்த ஆறு என் உததி கூப்பிட நிருதர் ஆர்ப்பெழ உலகு போற்றிட வெம்கலாப வெம் கலாப ஒரு பராக்கிரம துரகம் ஓட்டிய உரவ கோக்கிரி நண்ப வானோர் வானோர் முதல்வ பார்ப்பதி புதல்வ கார்த்திகை முலைகள் தேக்கிட உண்ட வாழ்வே முளரி பாற்கடல் சயில மேல் பயில் முதிய மூர்த்திகள் தம்பிரானே உததி கூப்பிட நிருதர் ஆர்ப்பெழ உலகு போற்றிட வெம்கலாப ஒரு பராக்கிரம துரகம் ஓட்டிய உரவ கோக்கிரி நண்ப வானோர் வானோர் முதல்வ பார்த்திப புதல்வ கார்த்திகை முலைகள் தேக்கிட உண்ட வாழ்வே முளரி பாற்கடல் சயில மேல் பயில் முதிய மூர்த்திகள் தம்பிரானே. ஈறு இல் கதி அதாய் கருத அரியதாய் பருகு அமுதம் ஆய் புலன் ஐந்து மாய கரணம் மாய்த்து என்னை மரணம் மாற்றிய கருணை வார்த்தை இருந்த ஆறு என் கருணை வார்த்தை இருந்த ஆறு என். முருகா, ஈரில் கதியதாய் கருத அரியதாய் பருகு அமுதமாய் புலன் ஐந்து மாய கரணம் மாய்த்து புலன் ஐந்து மாய கரணம் மாய்த்து என்னை மரணம் மாற்றிய கருணை வார்த்தை இருந்தார் என் முருகா. உததி கூப்பிட நிருதர் ஆர்ப்பழ உலகு போற்றிட வெண்கலாப ஒரு பராக்கிரம துரகம் ஓட்டிய உறவ கோகிரி நண்ப வானோர் புதல்வ பார்ப்பதி புதல்வ கார்த்திகை முலைகள் தேக்கிட உண்ட வாழ்வே முளரி பாற்கடல் சைலமேல் பயில் முதிய மூர்த்திகள் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சரம். முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.